Hi friends, welcome back to VH Lifestyle. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தாங்க குலதெய்வ வழிபாடு தான் நான் வந்துட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். குலதெய்வ பூஜை பண்ணுறது ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு நல்லது. அதாவது எதுக்காக அதை பண்ணுறோம், ஸோ நம்ம வாழ்க்கைக்கு குலதெய்வ பூஜை வந்துட்டு எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதே மாதிரி எங்களுடைய பழக்க வழக்க முறையும் நாங்கள் வந்துட்டு இதில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ குலதெய்வ பூஜை வந்துட்டு பண்ணலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் குலதெய்வ பூஜைலாம் நாங்கள் பண்ணதே இல்லை அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுடைய குலதெய்வம் யார் பார்த்தீங்கன்னா மதுரை வீரன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு வந்துட்டு நம்ம சாமி கும்பிடணும். அதாவது சைவ சாப்பாடு வச்சு நம்ம எப்பவும் போல் வந்துட்டு வடை பாயாசம், சாம்பார், பொரியல் அந்த மாதிரிலாம் வச்சு தேங்காய் உடச்சி நம்ம செய்யணும். ஃபஸ்ட்டு எதுக்கு வந்துட்டு நம்ம குலதெய்வத்தை வருஷ வருஷம் வந்து நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுலேயே இருக்குது குலத்தை காக்கும் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய வம்சா வழியில் வந்தவங்க தான் அந்த குலதெய்வம். ஸோ நம்ம வந்துட்டு எப்படியெல்லாம் நம்ம இப்போ ஏதாச்சும் ஒரு கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம ஏதாச்சும் ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வ பூஜை தான் வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து நம்மளை வந்துட்டு காப்பாற்றும். அதுக்கு தான் வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் குலதெய்வ பூஜையை நம்ம பண்ணியே ஆகணுன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு kuladeiva poojai, அதாவது குலதெய்வம் யாருன்னே தெரியாது, எங்களுக்கு யாருன்னே தெரியாதுப்பா, நாங்கள் எப்படிப்பா கும்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி எங்கள் குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டெல்லாம் எங்கள் அதாவது கோயிலே இல்லை, ரொம்ப ரொம்ப ரேர் தான். எங்கே நாங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சி தான் நாங்கள் வந்துட்டு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்துட்டு தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் வந்து வீட்டில் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். ஸோ மொட்டை கூட பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே தான் அடிச்சுப்போம். ஏன்னா குலதெய்வ கோயிலே எங்கே இருக்குதுன்னு தெரியாத நிலைமையில நாங்கள் அந்த சுச்சுவேஷனில் இருந்ததுனால. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு கோயிலில் போயிட்டும் கும்பிடுவீங்க, அதே மாதிரி வீட்லேயும் வந்துட்டு நிறைய பேர் குலதெய்வ பூஜையை கும்பிட்றீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வருஷத்தில் ஒரு முறையாச்சும் வந்து குலதெய்வ பூஜையை பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து போன வருஷம் எங்களுக்கு தடங்கல் ஆயிடுச்சு. அதாவது தடங்கல் ஆயிடுச்சுன்னா அந்த நாள் வந்து எங்களுக்கு அமையலை. ஸோ அதனால் போன வருஷம் ஃபுல்லாகவே எங்களால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக வந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அதனால தான் நாங்கள் மாதம் மாதம் வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அந்த இதுவை தீர்த்துட்டோம். நான் வந்து இந்த வருஷம் தொடர்ந்த உடனே குலதெய்வ பூஜை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து வடை பாயாசம், சாம்பார், பொரியல் எல்லாமே செஞ்சு ஒரு மத்தியானம் போல் வந்து நம்ம இலையை போட்டு நாங்கள் படைச்சிருவோம். ஸோ படைச்சிட்டு ஃபஸ்ட்டு மீனாட்சி அம்மனுக்கு தான் வந்துட்டு நம்ம சாமி கும்பிட போகிறோம். ஸோ சாமி கும்பிட்டுட்டு தேங்காயெல்லாம் உடச்சிட்டு அவ்வளோதான். ஒரு சிம்பிளான ஒரு சைவ முறையில் நம்ம எப்படி நம்ம பூஜை பண்ணுவோம் அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஸோ இப்படி தான் வந்துட்டு அந்த அம்மனுக்கு யாராக இருந்தாலும் இப்போது முனீஸ்வரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பாளையத்து அம்மனை வந்துட்டு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முனீஸ்வரருக்கு வந்துட்டு நைட்டில் வந்து பூஜை பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் மதுரை வீரனுக்கும். ஸோ அவங்களுடைய அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கும்பிட்டுறணும். கும்பிட்டுட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம மதுரை வீரனுக்கு ஈவினிங் போல் சாமி கும்பிடணும். ஆக்சுவலாக இது முடியவே எனக்கு வந்துட்டு ஒரு 3 o'clock ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வடை பாயாசம் எடுக்கலாம், வீடியோ எடுக்க டைம் கிடைக்கல.
ஆக்சுவலாக குலதெய்வம் வந்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு தான் நாங்கள் பண்ணுவோம். அதுவும் வந்துட்டு நான்வெஜ் செய்கிற மாதிரி தான். அதாவது செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு கும்பிட முடியாது. போன வருஷமும் அந்த மாதிரி தான் எங்களுக்கு ஆச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதாவது மார்ச் 24 பௌர்ணமி அன்னைக்கு ஃபுல் டே வந்துட்டு இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு பூஜையே ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸோ ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து கொள்ளு வந்து ஊற வச்சிடணும். ஸோ கொள்ளு சுண்டல் வந்துட்டு இதில் செய்யணும். கொள்ளு அதுக்கப்புறம் என்னென்னலாம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா மட்டன் போயிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ வந்த உடனே மட்டன் அதாவது ஒரு கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு கொள்ளு சுண்டல் மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு தேவையான சுருட்டு அதுக்கப்புறம் இளநீர் இதெல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ மத்தியானம் வச்ச அந்த பாயாசம் சாம்பார்லாம் அப்படியே இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நாள் பூஜைக்கே நம்ம பண்ணோம்னா அது நைட்டு வரைக்கும் நம்ம வச்சுப்போம். ஸோ இது நைட்டு ஒரு மத்தியானம் ஒரு பூஜை, நைட்டு ஒரு பூஜை அந்த மாதிரி பண்ணுறதுனால அது அப்படியே குவான்டிட்டி அப்படியே நிற்கிது. ஸோ அது பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக குலதெய்வ பூஜை பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மூக்குத்தி அம்மன் படத்துலேயே சொல்லியிருப்பாங்க, எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்டாலும் குலதெய்வத்தை கும்பலைன்னா அது வந்து கணக்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு எல்லாருக்குமே இருக்கும் இஷ்ட தெய்வங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனாலும் ஃபஸ்ட்டு வந்துட்டு கும்பிட்றது குலதெய்வம் தான். ஸோ நம்ம வந்து குலதெய்வத்தை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாச்சும் நீங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா பொங்கல் வச்சுட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டில் வந்து நிறைய யூடியூப்பில் பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அதில் பூ வச்சு வச்சிங்கன்னா அந்த குலதெய்வம் மாதிரி நம்ம கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக மட்டன் கிரேவி செஞ்சுட்டேன். தனியாக வந்து மட்டன் கிரேவி ஒரு பெப்பர் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அது என் பொண்ணுக்கு மட்டும். ஸோ அவள் ஸ்பைஸியாக சாப்பிடக்கூடாதுன்ற இல்லையா, அதனால். ஸோ பூஜை பண்ண அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு இடமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம வந்துட்டு நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம், ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஒரு அரௌண்ட் 7:30க்கு வந்துட்டு பூஜை கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா கொள்ளு சுண்டல் வச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரெட்டு, அதுக்கப்புறமா பலாப்பழம், அதுக்கப்புறம் மட்டனோடைய கிரேவி, அதாவது மட்டன் தொக்கு வச்சிடலாம். நிறைய பேர் வந்துட்டு சாப்பாடும் செய்வாங்க. ஸோ எங்களுக்கு வந்துட்டு பழக்கம் இல்லை. அதுக்கப்புறமா மதுரை வீரனுக்கு தேவையான இளநீர், அப்புறம் சுருட்டு, அப்புறம் பிராண்டி, அதுக்கப்புறமா வந்துட்டு அருவா அவருக்கு பிடிச்சது அருவா தான். ஸோ எல்லாமே வந்து வச்சுட்டு யூடியூப்பில் வந்துட்டு நாங்கள் ஒரு நல்ல ஒரு மதுரை வீரன் சாங்காக பாட்டு போட்டுட்டு பூஜை கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு திருப்திகரமான ஒரு வழிபாடை நாங்கள் வந்துட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியாக நாங்கள் சாமி கும்பிட்டோம். ஃபஸ்ட்டு பௌர்ணமி நிலவுக்கு வந்துட்டு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உள்ளே வந்து மதுரை வீரனுக்கு வந்துட்டு காமிச்சோம். ஒரு சின்ன வழக்கம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக இந்த பூஜை ரூம் வந்துட்டு ஒரு கோயில் மாதிரி எப்படி வந்து அந்த உள்ள அந்த கருவறை வந்து எப்படி லைட் இல்லாமல் ஒரே ஒரு அந்த விளக்கில் வந்துட்டு இருக்குமோ, அதாவது குலதெய்வ கோயிலில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விளக்கு மட்டுமே வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு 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 10 நிமிஷத்துக்கு வந்துட்டு அந்த கடவுளை மட்டுமே நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டு நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி தருவார். எல்லா குலதெய்வங்களும் வந்துட்டு உங்கள் கூடவே தான் இருப்பாங்க. அதுவும் எப்படி சொல்கிறது, நீங்கள் கும்பலைன்னா கூட உங்கள் பின்னாடியே தான் சுற்றிட்டே வருவாங்க. நீங்கள் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் கும்பிட்டா போதும், அவங்க வந்து நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. இது பிறந்த வீடு குலதெய்வமாக இருந்தாலும் சரி, புகுந்த வீடு குலதெய்வமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் மனசால் நீங்கள் நினச்சிங்கனாலே போதும், அவங்க வந்து உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. எல்லாருடைய வாழ்விலும் நல்லது நடக்கணும், நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்து உங்களை வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.